ஹாய் ஹலோ மக்களே, நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம தென்னஞ்செடி வந்து போயிடுச்சுன்னு சொல்லுவோம். அது வந்து அந்த காண்டாமிருகம் வந்து மொத்தமாக கடிச்சு அந்த மரமே போயிடுச்சு. இப்போ வந்து மரத்தை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம தாத்தாவை இட்டு வந்திருக்கோம். தாத்தா கிட்ட வந்து என்ன வயசு ஆகுதுன்னு பாருங்கள். இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயசில் இவ்வளோ ஆக்டிவாக வந்து வேலை செய்கிறாரு.
நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் வருவோங்க. வந்து வேலை செஞ்சு தரோம். காய் விடாத மரத்துக்கு காய் விடுற மாதிரி பண்ணுறோம். ஆச்சா, இந்த வண்டு கடிக்கிற மரத்துக்கு மருந்து பண்ணணும். இந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்குது.